மாங்காடு வன்னியர்பட்டு ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ ஜோதி மன்னாசுவாமி ஆலயத்தில் மகா சண்டியாகம். சென்னையை அடுத்த மாங்காடு வன்னியர்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ ஜோதி மன்னாசுவாமி ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு மகா சண்டியாக பூஜை நடைபெற்றது. நடைபெற்ற இந்த இரண்டாம் ஆண்டு மகா சண்டியாகத்தில் ஆலய நிர்வாகிகள், உபயதாரர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு அருள் பெற்றனர். ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ ஜோதி மன்னாசுவாமி ஆலயத்தின் சிவாச்சாரியார் மணிகண்டன் தலைமையில் சிவாச்சாரியர்கள் பலர் கலந்து கொண்டு நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் அனைவரும் சேமத்துடன் வாழ வேண்டி ஸ்ரீ பச்சையம்மனுக்கு ஸ்ரீ மகா சண்டி யாகத்தை நடத்தி மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள 700 உயர் மகா மந்திரங்களான தேவி மகாத்மியம் உச்சரித்து 13 அத்தியாயங்களை கொண்டு 13 தேவதைகளை பூஜித்து விஸ்வரூபிணியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரியின் அருள் கிடைத்திட மகா சண்டியாக பூஜை நடத்தினர். மகா சண்டியாகம் பூஜையில் 13 தேவதைகளுக்கு சிவப்பு, பச்சை, மஞ்சள், வெண்பட்டு, நீலம், சந்தனம் உட்பட பல வண்ணப்பட்டு புடவைகள், விளாம்பழம், தென்னம்பழம், இலுப்பைப்பழம், பாக்குப்பழம், மாதுளம்பழம், நார்த்தம்பழம், பூசணி, கரும்பு, துறிஞ்சி, மாதுளம், செவ்வாழை உட்பட பல வகையான கனிகள், செவ்வரளி, செந்தாமரை, மறிக்கொழுந்து, பொன்னரளி, வெண்தாமரை, மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, நந்தியாவட்டை, நொச்சிப்பூ, செண்பகப்பூ உட்பட பல வண்ண பூமாலை, பல வகையான மூலிகை பொருட்கள், இனிப்பு பலகார உணவுகள் ஆகியவற்றை மகா சண்டி யாகத்தில் சமர்ப்பித்து மகா சண்டியாக பூஜை நடைபெற்றது. மகா சண்டியாக பூஜையில் முன்னதாக கும்ப கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மகா சண்டி யாகத்தின் இறுதியில் மகா பூர்ணாகதி நடைபெற்று கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரானது மூலவரான ஸ்ரீ பச்சையம்மன் மீது தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பச்சையம்மனை வழிபட்டனர். இரண்டாம் ஆண்டு மகா சண்டியாகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவைமிக்க அன்னதானம் வழங்கப்பட்டது.
गोपाति अनेकविध दैत्य उन्मूलनस्य माहेन्द्र प्रार्थनाङ्गीकृत देवसेना वामभागस्य स्व इच्छा स्वीकृत वल्ली देवी विलसित दक्षभागस्य मयूराधिरूढस्य महावाक्यकूटस्य मनोहारि देहस्य महच्चित्तगेहस्य मही देवदेवस्य महावेदभावस्य महादेवबालस्य भजे लोकभगैः प्रतिपात्कारपीठायै नमः।
पूर्णगिरिपीठाय नमः।
कामरूपपीठाय नमः।
पूर्वादि अष्टदिक्षो ओम उद्यानपीठेश्वर्यै नमः।
मातृकापीठेश्वर्यै नमः।
ओम जालन्धरपीठेश्वर्यै नमः। आग्नेया चतुर्दिक्षो माम् अग्निमुखवेतालाय नमः।
वेदवाहन वेताळाय नमः।
मां ज्वालामुखवेतालाय नमः।
धूम्राक्ष वेताळाय नमः।
मध्ये ओम दण्डाय नमः।
बीजाय नमः।
अंकुराय नमः।
नाणाय नमः।
कंटकेभ्यो नमः।
गणेभ्यो नमः।
केश
आग्रापयामि। यथाभागं समर्पयामि। विशेषफलानि निवेदयामि।
दयाब्धेत्राहि संसार
இருக்கக்கூடிய புஸ்தகங்களுக்கெல்லாம் பூஜை செய்து 2 தீபங்கள், அம்பாளுடைய ஒரு தீபம் துர்கையாகவும் மறு தீபம் லட்சுமியாகவும் பூஜைகள் செய்வித்து, மத்தியில் இருக்கக்கூடிய கலசங்கள்ல மத்தியில் இருக்கக்கூடிய 3 கலசம் பிரதான கலசம், அதுல மத்தியமா இருக்கக்கூடிய கலசத்துல மகாலட்சுமி சண்டிகையையும், தென்பக்கம் இருக்கக்கூடிய கலசத்துல மகா காளி சண்டிகையையும், வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய கலசத்துல மகா சரஸ்வதி சண்டிகை அப்படின்னு 3 சண்டிகைகள். இந்த 3 சண்டிகையினுடைய ரூபமாக சேர்ந்து மகா சண்டின்னு சொல்லக்கூடிய அம்பாளை ஆவாகனங்கள் செய்வித்து விசேஷமாக 700 ஸ்லோகங்கள், 700 சப்தசதி அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரங்களுக்குள்ள உள்ளடங்கி இருக்கிறார். 700ஐயும் 13 அத்தியாயங்களாக பிரித்து ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒவ்வொரு சண்டி அதிதேவதையாக இருந்து அனுகிரகம் பண்றார். பெருமைகள் அதை நிறைந்த மந்திரங்களால ஆகுதிகள் நடந்திருக்கு. இப்போ
சாங்காயி சாயுதாய சண்டிகாய சபரிவாராய
மகாலட்சுமி சண்டிகாயை
அனேன திவ்யமங்கலஹோமேன
கோமாய யதாசக்தியாதி கோபனா ஸ்வாஹா.
பிரவர்ஷிண ஸ்வாஹா.
குண்ட चक्रेण विदारिता स्वाहा।
भक्षयन्ति महासुरा नारसिंहीधराराधो नादापूर्णदिगम्बरा स्वाहा।
स्वाहा।
तथा वृट्टे भाग्मयोच्च महासुराः तत्तोटपटाकृता हन्तुं देवी वायौ स्वाहा।
आदगं महादेवी शुद्धोति सुबलैर्वृताः निहन्तुं चण्डिकां गोपाकृता युद्धं तमातृभिः स्वाहा। सर्पजल्दी
पिता पद्मवर्णान्तामिहो पद्मगे श्रियज्ञ स्वाहा।
चन्द्रां प्रभासाय स्वाजलं लोके देवदुष्टामुदारा।
तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे स्वाहा।
आदित्यवर्णे तपसोऽभिजातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः।
बलानुदवसानुदन्नमागान्तरागाश्च बाह्या अलक्ष्मी स्वाहा।
उपैतमां देवशककीर्तिश्च मणिना सह।
प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिवृद्धिं ददातु मे स्वाहा।
शुक्तिपाशामलां ज्येष्ठामलक्ष्मीर्नाशयाम्यहम्।
अभूतिमसमृद्धिं च सर्वानुन्नत मे गृहात् स्वाहा।
गन्धद्वेन प्रजा भूता विनिशुम्भवकर्तमः।
मे कुले मातरं पद्ममालिनीं स्वाहा।
आपसृजन्तस्निग्धानि दिग्लीलवशमे गृहे।
देवीं मातरज्ञश्रियं वासगमे कुले स्वाहा।
आर्द्रा पुष्करिणी पुष्टिं सुवर्णां हेममालिनी सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महाव
स्वरूपिणी चण्डिका परमेश्वरी इदं सौभाग्यद्रव्यमहाहुतिं समर्पयामि नमः।
सौभाग्यदायिनी नमः। सौभाग्यद्रव्यं समर्पयामि नमः स्वाहा। பட்டு வஸ்திர சமர்ப்பணம். அம்பிகைக்கு யாககுண்டத்தில் பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. அம்பிகைக்கு விசேஷ திருமாங்கல்ய சமர்ப்பணம். எல்லோருக்கும் நிரந்தர மாங்கல்ய பாக்கியங்கள், நிறைய மங்களங்கள் கிடைக்க பிரார்த்தனை. மாங்கல்யாபரணாಹುதி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. புஷ்பாங்கி கரோதி பரிணீலபலாவதா அப்சாய சகித்வரி வீரபப்பாரயுஷ்ணவாஹ. விசேஷ புஷ்பாஹரி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. சுகந்த புஷ்பாணி சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
இப்பொழுது அம்பிகைக்கு ரசோத்தாரா என்று சொல்லும் விதமாக தாரை தாரையாக துளி துளியாக நெய்யினை யாகத்தில் சமர்ப்பணம் செய்து எல்லா பிரார்த்தனைகளும் கிடைக்க வேண்டுதல். ஓம் ஜாதவேதவேதனவாமசோமமராதீயதோணிதः திவேகः தனப்பரிஹததி துர்காணி விஸ்வாநாவே வசித்தம் துரிதாத்யக்னிः தாமன்யவர்ணா தபசா ஜலந்தீ வைரோஜனீ கர்மஃலே சதுஷ்டா துர்கா தேவீம் சரணமஹம் பிரபத்யே சுதரசிதரஜே நமः. அக்னே त्वं वारयानव्यो अस्मान् स्वस्ति भिरति दुर्गाणि विश्वाः पोस्तवृद्धि.
अथ पूर्णाहुतिकालः।
இப்பொழுது நிறைவான மங்கள மகா பூர்ணாகுதியானது நிகழ்கிறது. அனைவருக்கும் நிறைவான பலன்கள் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம்.
ஓம் பூர்ணாಹುதிமுத்தமாஞ்சோதி.
சர்வம் வை பூர்ணாಹುதிः அதோ இயம் வை பூர்ணாಹುதிः. திரிகுணாத்மஸ்வரூபிணி சண்டிகா பரதேவதாதே மௌஷட். மங்கள மகாபூர்ணாಹುதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. புஷ்பாவதி பிரசூவதி ஃபலினீர ஃபலாஹுதா அஸ்தாயிவ சஜிக்வரி விருஹத்தார இஷ்ணவாः புஷ்பமாலாஹுதிம் சமர்ப்பயாமி நம. நமோஸ்துதே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. எல்லாம் வல்ல அன்னையே ஆதிபராசக்தியே சண்டிகையே, நாங்கள் அனைவரும் இன்றைய தினம் செய்வித்த மகா சண்டியாகத்தினுடைய பூரணமான பலன்களை எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும் தந்து அருளி நாங்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வுடனும் குறைவற்ற செல்வத்துடனும் வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் அபிராமி பட்டர் சொன்ன வண்ணமாக கலையாத கல்வி, குறையாத வயது, ஓர் கவடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, ஓர் தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதி, கோணாத கோள், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு, துய்யனின் பாதத்தில் அன்பு முதலான 16 வகையான செல்வங்களும் கிடைக்கப் பெறவும் வாழ்நாள் முழுவதும் ஒற்றுமையுடனும் மனமகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் இந்த நல்லதொரு தருணத்திலே சண்டிகா பராசக்தியே உங்களுடைய திருவடிகளை மலர்தூவி வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னல் கோட்மறை அரசு செய்ய, குறைவிலார் உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னை பராசக்தி கி ஜெய். ஓம் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பத்மை பத்மாயே பத்மஜாபிதாயே ஹேமாயே பகுபாடவிலாயே பகுசக்திகாயே பகுடாயே கயமத்யை புத்திமத்யை சந்திகாயே நமः. லோகக்ஷேமார்த்தம் சர்வஜகரக்ஷார்த்தம் நீலாஞ்சனம் தரிசயாமி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி ரக்ஷாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.